Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காட்பாடியிலேருந்து இந்த வள்ளிமலை கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நீங்கள் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஏறினீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 ரூபா உங்களுக்கு டிக்கெட்டு, வள்ளிமலைக்கு வந்து இறங்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இல்லை இதுதான் பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கடைங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போகணுன்றாங்க. பஸ்ஸை அங்கேயே நிறுத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இறங்கி உள்ளே நடந்து போகணும். வாங்க, நம்ம உள்ளே போகிறோம். எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க, இங்கே பாருங்கள் தேர். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேர். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தேர். இங்கே பாருங்கள், இந்த தேர் இங்கேருந்து 10 மணிக்கு இந்த கோயிலை சுற்றி கிரிவலம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது 6 நாள் நடக்கிற விசேஷமான நாள். கடைசி நாள் தேர் வருது. இந்த தேர் இன்னையோட இந்த திருவிழா முடியுது போல இருக்குது. அதனால இன்றைக்கி தேர் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு கிரிவலம் வரும் இந்த கோயிலை சுற்றி. எவ்வளோ கடைங்க பாருங்கள். ஃபுல்லாக நிறைய கடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தது வந்து தேர். கோயிலுக்கு வந்து இப்படி தான் கோயிலுக்கு போனோமா, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கோயிலுக்கு போகணுன்றாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு கோயில் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த கோயிலை தரிசிங்க. யார் யாரெல்லாம் அந்த வள்ளிமலை கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்ற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் கோயிலை பார்க்கறதுக்கு. இப்போ அங்கே தான் கோயிலுக்கிட்ட போயிட்டுருக்கோம். போயிட்டு நான் உங்களுக்கு அந்த கோயிலை பார்க்குற சுற்றி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம், நம்மளும் கோயிலை வந்து பாருங்கள். என் கூட வாங்க, கோயிலை பாருங்கள்.
இங்கே பாருங்க மலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து கோயில் 3 கிலோமீட்டர் நம்மளை இங்கேயே நிறுத்தி வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு நடந்து தான் போகணும். வாங்க நடந்து போகலாம். போகிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போகிற வழியில் இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசேர்னு இன்னும் பார்க்கறதுக்கே ஒரு ரம்மியமாக இருக்குது பாருங்கள். நெல் போட்டிருக்காங்க போல இருக்குது. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேர்னு அந்த சூரிய ஒளிக்கும் அந்த பச்சை பசேர்னு அந்த நெல் கதிர்க்கும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக காட்டுற பாருங்க. பாருங்கள், ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இது பார்க்கறதுக்கு. பாருங்கள், லைனாக நுங்கு மரம் லைனாக இருக்குது. நம்ம இதான் போகிற வழி, கோயிலுக்கு போகிற வழி நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம பஸ்ஸு வந்து கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திட்டாங்க, ஒரு 2.5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நடந்து தான் போகணும் நம்ம, அதனால் நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், பச்சை பசேர்னு எப்படி பார்க்கறதுக்கு எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்கள். காலையில் அந்த சூரிய ஒளிக்கும் அந்த நெல் கதிர்க்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் ஃபுல்லாக நெற்பயிர் தான் போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அந்த ரோடிலே நம்ம நடந்து இங்கே பாருங்கள், ஜங்ஷன் வந்துட்டோம். இதுதான் ஜங்ஷன், கோயிலுக்கு போகிற ஜங்ஷனு. நீங்கள் நார்மல் டைமில் வந்தீங்கன்னா பஸ்ஸு வந்து இங்கேயே நிறுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருவிழான்றதால நம்மளுக்கு அங்கேயே நிறுத்திட்டாங்க. 3 கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்தோம். இது விசேஷமான நாளுன்றதால. நீங்கள் நார்மல் டைமில் வந்தீங்கன்னா பஸ்ஸு வந்து இங்கேயே நிறுத்துவாங்க. நீங்கள் இங்கேருந்து இறங்கி பக்கத்துலேயே கோயில் நடந்து போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம கோயில் உள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கடைங்க பாருங்கள், எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்த விட கடைங்களை விட இங்கே அதிகமாகவே கடைங்க இருக்குது. நல்ல வசதி இருக்குது உங்களுக்கு வந்து. இங்கே பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நைட்டு வந்து தங்கி காலையில் சாமியை பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்தாலும் நைட்டு தங்குற மாதிரி கூட வரலாம். நல்லா சேஃபாக இருக்குது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே கிடைக்குது. இந்த விசேஷமான நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்க, ஃப்ரீ அன்னதானம் போடுறாங்க. நீங்கள் அதை சாப்பிட்லாம். கடைங்களுக்கும் இங்கே பஞ்சம் இல்லை பாருங்கள், எவ்வளோ கடைங்க. மக்கள் வந்து நிறைய சாமியை பார்க்க இந்த சுற்றி பட்ட ஊர்களில் இருக்காங்க இல்லையா, எல்லாமே இந்த சாமியை பார்க்கறதுக்கு எல்லாம் இந்த ஊர் மக்களே ஒன்றா வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இந்த கிராமத்துங்களில் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு கோவில், உள்ள முருகர். இவரை பார்த்துட்டு இப்போ நம்ம அப்படியே வெளியே போகிறோம் பாருங்கள். வாங்க, இந்த உள்ளே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கீழே அடிவாரம் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து தான் இங்கே பாருங்கள், இந்த படி ஏறி மேலே போக போகிறோம். ஒரு 200 படி இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம படி ஏறி மேலே போய் சாமியை பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், படி ஏறி வந்தோடனே எங்கள் மேலே பாருங்கள், இங்கே ஒரு கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்காக இருக்குது. கீழே வந்தீங்கன்னா கீழே நடந்து வரும்போது அங்கே ஒரு கோவிலை பார்க்கலாம், முருகரை. அப்படியே பார்த்துட்டு நீங்கள் நான் காட்டின பாருங்க, அந்த படிக்கட்டி ஏறி மேலே வந்தீங்கன்னா இங்கே தெப்பக்குளம் இதெல்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. இங்கேயும் அவரை சாமி பார்த்துட்டு இதை பாருங்கள், இதை தான் இங்கே டிக்கெட் வாங்கி நம்ம இதுக்கு மேலே தான் படி ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மேலே.
சித்தூர் போகிறார்.
படி நம்ம ஏறி மேலே போகிறோம். வாங்க, படிக்கட்டு ஏறி சாமியை பார்ப்போம்.
வாங்கக்கா. நாங்க வந்தோடனே கால் சுத்திடுச்சு.
இங்கே பாருங்க, அருணகிரிநாதர் படி ஏறும் போதே இருக்கார். அவரை பார்த்துட்டு நம்ம அப்படியே மேலே போகலாம். ஒரு 300 படி இருக்கும் போல இருக்குது இந்த கோயிலுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா
இப்போ போனீங்களே.
நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இன்றைக்கி அவ்வளோ கூட்டம், ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்துட்டோம். கொடிமரம் தெரியுதா? கொடிமரம் தெரியுதா?
முருகனுக்கு அரோகரா.
அப்படியே ஏறி வாங்க,
அரோகரா.
அப்படியே ஏறலாம் வாங்க.
பிரகதி இருக்கானா இல்லையா? முன்னாடி போயிட்டான். முன்னாடி எப்ப?
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு 500 படிக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நெட்டாக இருக்குது பாருங்கள் படி. நம்ம பாருங்கள், இது வரைக்கும் ஒரு 200 படி ஏறி இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இன்னும் ஒரு மேலே ஒரு 300 படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் பாருங்கள், எல்லாமே நெட்டாக இருக்குது. ஏறுறோம் இப்போது மேலே போயிட்டு சாமியை பார்ப்போம், பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நெட்டாக இருக்குது படி. இது ஏறி மேலே என்ன போனோம் சாமியை பார்க்க. ஃபுல்லாக பாருங்கள் மலை. வாங்க மேலே போகலாம். வேறு வேண்டுதல் பண்ணின்னு ஒவ்வொரு படிக்கும் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு போகிறாங்க. அவங்க வேண்டுதல் பலிக்கிட்டோம், நம்மளும் வேண்டிக்குவோம். இதை பார்க்குற நீங்களும் வேண்டிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போய் கோயிலை பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டுருக்கோம் படி. இங்கே பாருங்கள், இன்னும் படி மேலே போயிட்டே இருக்குது. சாமியை பார்க்க மேலே போயிட்டே இருக்கோம். வாங்க, ஒரு ஒரு படிக்கும் கற்பூரம் ஏற்றிட்டு போகிறாங்க. வாங்க நம்மளும் போய் மேலே போய் சாமியை பார்ப்போம். எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு சாமி மேலே போய் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கூட முருகரை வணங்கி ஆசி பெறுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலை வந்துட்டோம். கொடிமரம் தெரியுதா? கொடிமரம் தெரியுதா?
முருகனுக்கு அரோகரா.
அப்படியே ஏறிவோம் வாங்க.
அரோகரா.
அப்படியே ஏறலாம் வாங்க.
பிரகதி இருக்கானா இல்லையா? முன்னாடி போயிட்டான். முன்னாடி எப்ப
சாமி ஃப்ரெண்ட்ஸ், படி ஏறி மேலே வந்திருக்கோம். இங்கே தான் கொடி மரம். ஆனால் இன்னும் நம்ம கொஞ்சம் மேலே ஏறணும் போல இருக்கு சாமி பார்க்க. இன்னும் படி ஏறணும். மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு எப்படி இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மயில். அப்படியே உள்ளே போகிறோம் சாமியை பார்க்க. விநாயகர் இருக்கார். விநாயகரை பார்த்துட்டு சாமி விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மலை ஏறணும். சுப்பிரமணிய சுவாமி சன்னதி இதுதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சாமியை பார்த்துட்டு வெளியே வருது. சாமியை எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. அப்படியே எடுத்துகிட்டு நம்ம அப்படியே படிக்கட்டு ஏறி அந்த வழியே இறங்கி வெளியே போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மலை மேலேருந்து இப்படி தான் படி ஏறி அந்த அப்படியே போய் அந்த கீழ் வழியாக இறங்கி படி இறங்கி சாமியை பார்க்கறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வீடியோ எடுக்க முடியல. வாங்க நம்ம வெளியே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவில். இங்கே பாருங்கள், ஒரே பெரிய பாறையில் கோயில் உள்ள சன்னிதானம் இருக்குது, அவருடைய சன்னிதானம். இங்கே பாருங்கள், மேலே இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மேலே இந்த வியூ. இதான் படிக்கட்டு. சாமியை பார்த்துட்டு இந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, இந்த பாறைக்கு கீழே தான் சாமி இருக்குது. இதை பார்த்துட்டு அப்படியே இப்படி வந்து நம்ம கீழே இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது வியூ. இதுதான் கோயில் கொடிமரம். இது இந்த பாறைக்கு கீழே தான் வள்ளிமலை முருகர் இருக்கார். அவரை பார்த்துட்டோம், நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம படிக்கட்டு இறங்கி கீழே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்ல தரிசனம் பார்த்துட்டு கோயிலை இறங்கிட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் வந்து இந்த பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.